விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனா காண்டம் 45. மன்மதன் மறு பிறவியும் மன்மத குமாரனின் கதையும். தேவர்களின் வற்புறுத்தலுக்கு இணங்கி சிவபெருமானின் யோக நிஷ்டையைக் கலைப்பதற்காக அவர் மீது காம பாணங்களை எய்த மன்மதன் அவரது கோபாக்கினியில் எரிந்து சாம்பலாகிவிட்டான் அல்லவா? அதையறிந்து அவன் மனைவியான ரதிதேவி தன் உயிரே நீங்கியது போல் அலறித் துடித்து நிலத்தில் விழுந்து விழுந்து புரண்டு கதறி ஓலமிட்டு, திருமகளின் பிரிய மைந்தரே, அடியாளின் உயிருக்கு அருமை நாதரே, கரும்பு வில்லேந்தி மூவுலகையும் வென்று உல்லாச விஜயம் செய்யும் காமராஜரே என்று புலம்பி அளவு கடந்த துயரக் கடலில் மூழ்கித் தத்தளித்தாள். பிறகு வரம் நல்கும் வள்ளலான சிவபெருமானைத் தவிர தனக்கு வேறு புகலிடம் இல்லையென்று உணர்ந்து பல தடவை வணங்கி எழுந்து கருவிழிகளில் நீர் சொரிய உடல் ஒடுங்கி ஒரு புறமாக நின்று துதிக்கலானாள். தீனதயாளரே, அடியார்க்கு எளியரே, நான்முகன் முதலான தேவர்கள் செய்த தந்திரத்தால் தான் என் காதற் கணவர் உங்கள் நெற்றிக் கண்ணில் நெருப்புக்கு இரையாகி நீறானார். அவர் தம் சுய புத்தியில் வேண்டுமென்றே இத்தவறு புரியவில்லை. ஆகையால் அவரை மன்னித்து அவருக்கு மறுபடி உயிரூட்டி எனக்கு மாங்கல்ய பிச்சை தரவேண்டும். சுமங்கலிகள் மத்தியில் நான் அமங்கலியாக அவதிப்படாதபடி என்னைக் காத்தருள வேண்டும் என்று கையேந்தி யாசித்தாள். அவள் நிலை கண்டு மனமிரங்கிய சிவபெருமான், பெண்ணே, உன் நாயகனான மன்மதன் இனி எப்போதும் உனக்கு மட்டும் உருவமாகத் தோற்றமளிப்பான். மற்றவர்களுக்கெல்லாம் அவன் உருவமற்ற அரூபமாகவே இருப்பான் என்று கூறியருளி மன்மதன் உயிர் பெற்று வரும்படியாக தன் மனதில் கருதினார். உடனே மன்மதன் உயிர் பெற்று எழுந்து வந்து மகேஸ்வரனின் பாத கமலங்களைப் பணிந்து வணங்கி கும்பிட்டெழுந்து மனம் நெகிழ்ந்து காதலாகிக் கசிந்து கண்ணீர் மல்கி, அம்பலவாணா சரணம், உமையொரு பாங்கா சரணம், பிறை சூடிய பெம்மானே சரணம் சரணம், என்று பலவாறாகவும் போற்றித் துதித்துவிட்டு, எம்பெருமானே, ஜகன்மாதாவாக பார்வதியோடு தாங்கள் கூடி மகிழ்ந்து ஒரு புத்திரனை உற்பத்தி செய்ய வேண்டும் என்பதற்காக அமரர்கள் அனைவரும் என்னை கட்டாயப்படுத்தி அனுப்பி காமகனை உங்கள் மீது பிரயோகிக்கும்படி செய்தார்கள். அவர்கள் கட்டளையை மீறுவதற்கு பயந்து தங்களுக்கு இத்தகைய பிழையை செய்துவிட்டேன். என்னை மன்னித்தருளி மீண்டும் நான் கரும்பு வில் ஏந்தி காமகணைகளால் உலகை வென்றாளும்படியான ஆற்றலையும் பதவியையும் எனக்கு தந்து கருணை புரிய வேண்டும் என்று விழிகளில் நீர் பெருக வேண்டி நின்றான். அதற்கு பரமேஸ்வரன் கருணை கொண்டு, மன்மதனே, தேவர்களுக்கெல்லாம் முதன்மையானவனும் ஐங்கரனுமான விநாயகர் உனக்கு அத்தகைய ஆற்றலையும் பதவியையும் தந்தருள்வார். அவ்விநாயக மூர்த்தியை நீ பூஜித்து வருவாயாக என்று கூறி ஏகாட்சர மந்திரத்தை அவனுக்கு உபதேசித்து அதை அனுஷ்டிக்கும் விதிகளையும் விளக்கினார். மன்மதன் மனம் மகிழ்ந்து தன் ரதி தேவியோடு புறப்பட்டு முன்பொரு சமயம் விநாயகரை வேல்முருகன் வணங்கி வழிபட்ட மயூரேசம் என்ற இடத்தை அடைந்தான். அங்கு விநாயகப் பெருமானை மனதில் நினைத்து ஏகாட்சர மந்திரத்தை 1000 ஆண்டுகள் இடைவிடாமல் ஜபம் செய்து வந்தான். அவனுடைய பக்திக்கு இளகிய கணேசமூர்த்தி கருணை கூர்ந்து அவன் முன்னால் காட்சி தந்தார். மன்மதனே, உன் பக்திக்கு உவந்தோம். நீ விரும்பிய வரங்களை கேள், தருகிறோம் என்று விநாயகர் கூறினார். மன்மதன் ஆனந்த பெருக்கோடு அவரை சாஷ்டாங்கமாக வணங்கி எழுந்து அநேக தடவை தோத்திரம் செய்தான். உலகனைத்தையும் காப்பவரே, மன்னர்களும் படையெடுத்து போர் தொடுக்க மருளும்படியான மங்கையர் மீதும் நான் படையெடுத்துச் சென்று மோகப்போர் தொடுத்து இன்பம் விளைவிப்பதான ஆற்றல் பெற வேண்டும். நான் முன் போலவே என் பதவியில் அமர்ந்து என் ஆளுகையை நடத்த வேண்டும். அதற்காக நான் நல்ல அழகான வடிவத்தை பெறவும் தாங்கள் கருணை புரிய வேண்டும் என்று மன்மதன் வேண்டினான். வேழமுகத்து விநாயகர் உள்ளம் கனிந்து, பக்தனே, இனி மகாவிஷ்ணு கண்ணனான அவதரிக்கப் போகிறாய். அப்போது நீ அவர் மைந்தனாகப் பிறந்து அழகான உருவத்தை அடைவாயாக என்று கூறியருளி தம் திருவுருவத்தை மறைத்தார். அவர் தனக்கு காட்சி கொடுத்த இடத்தில் மன்மதன் ஒரு கோயில் கட்டி அதில் விநாயகப் பெருமானை பிரதிஷ்டை செய்தான். அம்மூர்த்திக்கு மகோற்கட விநாயகர் என்று பெயரிட்டு காலை மாலைகளில் திருமஞ்சனமாட்டி நறுமலர்களால் அர்ச்சித்து பூஜித்து பேரானந்த பரவசத்தினால் மூழ்கியிருந்தான். இவ்வாறு தினம் தவறாமல் அவன் வழிபட்டு வரும்போது மகோற்கட விநாயகரின் கடைக்கண் அருளினால் காமதேவன் தன் கரும்பு வில்லையும் பஞ்ச பாணங்களையும் அடைந்து காதற்கணைகள் தொடுத்து சப்த லோகங்களிலும் தன் அதிகாரத்தை நிலைநாட்டி தன் நாயகியாகிய ரதி தேவியோடு உல்லாசமாக வாழ்ந்து வந்தான். இவ்வாறு அவன் இருந்து வரும் போது மகாவிஷ்ணு கிருஷ்ணனாக அவதரித்தார். அவருக்கு மகனாக மன்மதன் பிறந்து பிரத்தியும்னன் என்ற பெயரில் வளர்ந்தான். அவன் சாஸ்திரங்கள் அனைத்தையும் கற்றுத் தேர்ந்து புஜபல பராக்கிரமத்தோடு அனைவரும் போற்றும்படியாகத் திகழ்ந்தான். அச்சமயம் மகா வலிமை பொருந்திய சம்பன் என்ற ஓர் அரசன் மன்மதனை விட்டு ரதிதேவி பிரிந்து இருக்கிறாள் என்பதை அறிந்ததும் அவ்வழகியைக் கவர வேண்டுமென்று இச்சை கொண்டு தேவலோகத்திற்குச் சென்றான். அங்கே தனித்திருக்கும் ரதிதேவி நடுநடுங்கும்படியாக அவளைத் தூக்கிக் கொண்டு சம்பாசுரன் வானவெளியில் சென்றான். அப்போது அந்தக் கொடியவனின் கையிலிருந்து ரதிதேவி நழுவிக் கடலில் விழுந்தாள். அந்தக் கடலில் இருந்த ஒரு பெரிய மீன் அவளை விழுங்கி விட்டது. கடலில் சம்பாசுரன் மூழ்கிக் கடலைக் கலக்கி தன்னால் இயன்ற மட்டும் தேடிப் பார்த்தான். கடலினுள் ரதி தேவியை எங்கும் காணாததால் ஏமாற்றத்தோடு சம்பாசுரன் தன் தலைநகருக்குத் திரும்பிச் சென்று விட்டான். ரதி தேவியை விழுங்கி அவளைக் கருவாகத் தரித்திருந்த மீனானது சில நாட்களுக்குப் பிறகு ஒரு செம்படவன் வீசிய வலையில் சிக்கியது. அந்த பெரிய மீனை செம்படவன் பிடித்துச் சென்று சம்பாசுரன் முன்னால் வைத்தான். அந்த மீனை சம்பாசுரன் இரண்டு துண்டாக வெட்டிய போது அதன் வயிற்றின் கருப்பையில் ஒரு பெண் இருப்பதைக் கண்டு மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தான். அந்தப் பெண்ணை அவன் தன் புதல்வியாக பாவித்து அன்புடன் பராமரித்து வந்தான். இவ்வாறு சம்பாசுரனிடத்தில் ரதிதேவி வளர்ந்து வருகின்ற கதையை நாரத முனிவர் அறிந்து கொண்டு அதை கண்ணன் மைந்தனாகிய பிரத்தியும்னனிடம் தெரிவித்தார். அதைக் கேட்டதும் பிரத்தியும்னன் வியப்புற்று தன் நாயகியை மீட்டு வர வேண்டும் என்று பெரிதும் ஆசையோடு பெரும் உற்சாகத்தோடும் கிளம்பிச் சென்று சம்பாசுரனைப் போராட்டத்திற்குக் கூவியழைத்தான். மாபெரும் யுத்தமும் மூண்டது. இருவரும் பல நாட்கள் போரிட்டனரே தவிர யுத்தம் முடியவில்லை. பிரத்யும்னனின் அன்னையான ருக்மணி தேவி தன் மைந்தனைக் காணவில்லையே என மனம் வருந்திக் கலங்கி பக்தி சிரத்தையோடு விநாயக சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டித்து வந்தாள். ஆறாவது தினத்தில் அவள் மகன் பிரத்யும்னன் சம்பாசுரனைக் கொன்றழித்து தன் காதலி நாயகியைக் கைப்பற்றி பெரும் களிப்போடு அழைத்துக் கொண்டு தன் நகரிலுள்ள அரண்மனைக்குத் திரும்பினான். ருக்மணி தேவி பெரும் மகிழ்ச்சியடைந்து தான் அனுஷ்டித்த அந்த விநாயக சதுர்த்தி விரதத்தை முழுவதும் நிறைவேற்றி ஏராளமான பொன் பொருளைத் தானமளித்தாள். பிரத்யும்னன் தன் காதல் நாயகியோடு கூடி மகிழ்ந்து வரும்போது காலக்கிரமத்தில் ரதி மன்மதன் தம்பதிகளுக்கு அநிருத்தன் என்ற ஒரு குமாரன் பிறந்தான். அவன் தன் பெற்றோர்களைப் போலவே பேரழகுடன் விளங்கி வாலிபப் பருவத்தை அடைந்தான். அச்சமயம் அனைத்துலக வேந்தர்களும் பயந்து வணங்கும்படியான வாணாசுரன் என்ற ஓர் அரக்கன் ஏகாதிபத்திய அரசாட்சி செய்து வந்தான். அவனுக்கு அழகிலும் அறிவிலும் சிறந்த உஷை என்ற மகள் ஒருத்தி இருந்தாள். இளமையின் மதமதப்போடு குலுங்கும் அவள் ஒருநாள் படுத்துறங்கும் போது கனவு காணத் தொடங்கி அநிருத்தனுடைய அதியற்புத அழகைத் தன் கனவில் கண்டு அவன் மேல் அளவில்லாத காதல் கொண்டாள். தன் அந்தரங்கத் தோழியான சித்திரரேகையிடம் அதைச் சொல்லி நெஞ்சுருகினாள். அவளுக்காகத் தோழி சித்திரரேகை மனமிரங்கி அநிருத்தனைத் தேடிச் சென்று அநிருத்தன் தூங்குவதைப் பார்த்ததும் அவனைத் தூக்கம் கலையாமலேயே தூக்கிக் கொண்டு வந்து உஷையின் அந்தப்புரத்தில் சேர்த்துவிட்டாள். அரசகுமாரி உஷை அதிக ஆனந்தமடைந்து தூங்கும் அநிருத்தனைப் பார்த்துப் பார்த்து காதல் பரவசம் கொண்டு அநிருத்தனின் தூக்கத்தைக் கலைத்து அவனோடு கூடி மகிழ்ந்தாள். தன் அந்தப்புரத்திலேயே தன் காதலனை இரகசியமாக வைத்திருந்து அவனோடு ஓயாமல் கூடித் திகட்டாத இன்பம் அனுபவித்து வந்தாள். இவ்வாறு சில நாட்கள் சென்ற பிறகு உஷை கர்ப்பமுற்றாள். அச்செய்தியை அவள் தந்தையான வாணாசுரன் அறிந்ததும் அதிக கோபமடைந்தான். கன்னிப் பெண்ணான தன் மகளைக் கெடுத்து இந்நிலைக்கு ஆளாக்கிய அநிருத்தனைப் பிடித்து கொடுஞ்சிறையில் அடைத்து விட்டான்.
அநிருத்தனின் தந்தையான பிரத்யும்னன் தன் மைந்தனைக் காணாமல் எங்கும் தேடியலைந்து தாங்க முடியாத துயரத்தில் சிக்கித் தவித்தான். அப்போது அவன் தாயான ருக்மிணி தேவி அவனைப் பார்த்து, மகனே பிரத்யும்னா, முன்பொரு தடவை நீ சம்பாசுரனோடு போரிடச் சென்றபோது நீண்ட நாட்கள் இங்கு திரும்பி வராமல் இருந்தாய் அல்லவா? அப்போது நான் மனம் வருந்தி நீ சீக்கிரமாக வரவேண்டுமென்று விநாயகப் பெருமானுடைய சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டித்தேன். அவ்வாறு அனுஷ்டித்த ஆறாவது நாளிலேயே நீ வெற்றி முழக்கத்தோடு விவாக கன்னியோடும் திரும்பி வந்து விட்டாய். அதனால் நீயும் அந்த மேலான விரதத்தை அனுஷ்டித்தால் உன் மைந்தன் எவ்வளவு தூர தேசத்தில் இருந்தாலும் அதி விரைவில் உன்னை வந்து அடைவான் என்று கூறினாள். பிரத்யும்னன் ஆனந்த பரவசத்தோடு விநாயகர் சதுர்த்தி விரதத்தை ஆகம விதிப்படி மிகவும் வணக்கத்தோடு கடைபிடித்து வந்தான். அந்த விரதம் முடிவடையும் முன்பே அவன் தந்தையாகிய கிருஷ்ண பரமாத்மாவிடம் நாரதர் சென்று பரமாத்மாவின் பேரனான அநிருத்தன் சிறைப்பட்டிருக்கும் விஷயத்தை கூறினார். உடனே கண்ணபிரான் அடங்காக் கோபம் கொண்டு வாணாசுரன் மீது படையெடுத்துச் சென்று அவ்வசுரனோடு நீண்ட காலம் போரிட்டு முடிவில் அவனை ஜெயித்து அவன் புதல்வி உஷாவையும் தன் பேரனையும் அழைத்துக் கொண்டு தன் மகனிடம் திரும்பி வந்தார். விநாயக புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களை எல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம.